கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி பீளமேடு பகுதி இரண்டு திமுக இருபத்தி எட்டாவது வட்டக்கழக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட வார்டு பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணியளவில் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி பீளமேடு பகுதி இரண்டு பகுதி கழகம் இருபத்தி எட்டாவது வட்டக்கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் ஆவரம்பாளையம் தெற்கு வீதி பகுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், பீளமேடு பகுதி இரண்டு பகுதிச் செயலாளர் மா. நாகராஜ், இருபத்தி எட்டாவது வட்டக்கழக செயலாளர் ப. மோகன்ராஜ், பகுதி நிர்வாகிகள் அவை சதீஷ்குமார், டைட்டஸ், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், B L A two booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், இருபத்தி எட்டாவது வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
மிகு கழக தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு பல்வேறு சிறப்பான திட்டங்களை தமிழ்நாட்டிலே செயல்படுத்தி கொடுத்திருக்கிறார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கின்ற அற்புதமான திட்டம், தாய்மார்களுக்கெல்லாம் உரிமை தொகை வழங்கக்கூடிய திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவர்களின் ஆளுமை திறனை வளர்ப்பதற்காக பல துறைகளிலே அவர்கள் சிறந்து விளங்கி இந்த நாட்டுக்கும் வீட்டிற்கும் பெருமை சேர்க்கின்ற மாணவர்களாக அவர்கள் மிகச்சிறந்து விளங்கிட வேண்டும் என்பதற்காக நாம் முதல்வன் திட்டம் என்ற திட்டத்தை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி இருக்கிறார். அதே போலவே தமிழ் வழி கல்விகளை பயின்று கல்லூரிகளிலே சேர்ந்து பயிலுகின்ற மாணவர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கக்கூடிய தவ புதல்வன் திட்டத்தை கடந்த பத்து நாளைக்கு முன்னாடி கோவைக்கு வருகை தந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து மேல்நிலை பள்ளிகளிலே படித்து முடித்துவிட்டு கல்லூரிகளிலே சேர்ந்து பயிலுகின்ற மாணவ மாணவிகளுக்கு மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக ரூபாய் ஆயிரம் வழங்கக்கூடிய அற்புதமான திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அது செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்படி ஏராளமான சாதனை கடந்த ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சி காலத்துல எந்த விதமான உருப்படியான திட்டங்களும் செயல்படுத்தப்படவில்லை. அதே நேரத்தில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று வரை மூன்றாண்டு காலத்திற்கு மேலாக தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி அதற்கு பிறகும் பல்வேறு வாக்குறுதிகளை நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லாத வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றார்கள். அதனால்தான் இந்திய திருநாட்டில், நம்முடைய தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு இடையில ஒன்றிய அரசு பல்வேறு தொந்தரவுகளை, பல்வேறு ஏவுகணைகளை எல்லாம், பல்வேறு பிரச்சனைகளை எல்லாம் கிளப்பி என்னென்னவோ சர்வாதிகாரத்தை எல்லாம் பயன்படுத்தி ஆட்டம் போட்டார்கள். அதையெல்லாம் தாண்டி நாற்பதுக்கு நாற்பது என்ற மகத்தான வெற்றியினை பாராளுமன்ற தேர்தலிலே பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனுடைய